அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நான் சென்னையிலேருந்து திருவண்ணாமலை வர போயிட்டு வந்த சைக்கிளிங் சீரீஸோட பார்ட் 1ஓட கண்டினியூஷனாக இந்த பார்ட் 2வில் நான் திருவண்ணாமலையில் போன கிரிவலமும் அண்ட் அங்கே எனக்கு ஏற்பட்ட சுவாரஸ்யமான ஆன்மீக அனுபவத்தை பற்றி தான் உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்ட் 1ல ஃபுல் அண்ட் ஃபுல் நான் சென்னையிலேருந்து திருவண்ணாமலை வர போன சைக்கிளிங் பற்றி மட்டும்தான் இருக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்போஸ் நீங்கள் இன்னும் பார்ட் 1 பார்க்கலனா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க லிங்கை செலக்ட் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த பார்ட் 2ல முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவாலிட்டி, அதாவது ஆன்மீகத்தை பற்றி தான் இருக்கும். இந்த பார்ட் 2 வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஏன்னா நான் கிரிவலம் போயிட்டு கடைசியாக உங்களை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். இந்த பார்ட் 2 வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறந்துடாத சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்கிற கிரிவலத்துக்கு ஸ்டார்டிங் பாயிண்டான தேங்காய் உடைக்கிற இடத்துல கற்பூரத்தை ஏற்றி நம்மளோட கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹே ஹாய், கிரிவலத்துக்கு நான் ரெடி ஆகிட்டேன். நீங்கள் ரெடியா? இன்னைக்கு இதான் costume. Hope it is good. இதுதான் என்னோட முதல் கிரிவலங்கிறதுனால நான் கொஞ்சம் எக்ஸைட்டடாகவே இருக்கேன். இது வரைக்கும் 1 கிலோமீட்டர் முடிச்சிருக்கோம். வந்த வரைக்கும் எல்லாமே கடைங்களாக தான் இருந்துச்சு. இப்போதான் ரமண மகரிஷியோட ஆசிரமம் போயிட்டு வரேன். ஆசிரமத்துக்குள்ளே வீடியோ எதுவும் எடுக்கக்கூடாதுன்றதுனால எதுவும் எடுக்க முடியல. ஆசிரமத்துக்குள்ளே என்ட்ராகும் போதே ஒரு நல்ல வைப்ரேஷன். கடைசியில் வெளியே வர வரைக்குமே அந்த வைப்ரேஷன் அப்படியே இருந்துச்சு. ரமண மகரிஷியோட ஃபோட்டோ முன்னாடி ஒரு 10 மினிட்ஸ் உட்காந்து மெடிடேட் பண்ணிட்டு வந்தேன். கிரிவலம் மலையை ஒட்டி நம்மளை நடக்க வைப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் மலைக்கு நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாமல் இப்போ நடந்துட்டு இருக்கேன். அந்த மலை அடிவாரமே இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் போல. இது வரைக்கும் வந்தது மாதிரி இல்லாமல் இந்த கிரிவல பாதையில் இந்த பர்டிகுலர் லொக்கேஷன் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த காலை வேளையில் ரெண்டு சைடும் புளிய மரத்தோட இந்த கிரிவல பாதையில் நடக்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த கிரிவலம் வரணுங்கிறது என்னோட ரொம்ப நாள் ஆசை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போதான் நிறைவேறி இருக்கு. இது மாதிரி கிரிவலம் வர்றதுனால நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை நம்பி வந்த எல்லாத்துக்குமே அவங்க நினைச்சது அவங்களுக்கு நடந்திருக்கு. இந்த கிரிவலத்தை ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்கு அவங்க அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி 4 மணி நேரத்துல இருந்து 8 மணி நேரம் ஆகும். இப்படி இந்த 8 மணி நேரம் நம்மளோட உடலை வருத்தி நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் வேண்டிக்கிட்டு கிரிவலம் பண்ணும்போது நமக்கு தேவையானது நம்மை அறியாமலே நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள வந்து உட்காந்துரும். அப்படி அந்த எண்ணம் உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள வந்துச்சுனாவே அது நீங்க நினைச்ச மாதிரியே நடக்கிறதுக்கான வேலையை உடனே ஸ்டார்ட் பண்ணிடும். இப்படி கிரிவலம் வர்றதுனால கிடைக்கிற பயன்களை அறிவியல் பூர்வமாகவும் விளக்கியிருக்காங்க. இப்படி நம்ம நினைச்சதெல்லாம் நமக்கு நடக்கும்போது அது அறிவியல் பூர்வமான வழியில வந்தா என்ன, இல்லை ஆன்மீக வழியில வந்தா என்ன, நமக்கு நல்லது நடந்தா சரி.
நான் இந்த கிரிவலம் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும்னு நினச்சேன். ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு இதெல்லாம் ரொம்ப சகஜம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நேற்று சென்னையிலேருந்து சைக்கிள் பெடல் பண்ணி வந்ததுனால என்னோட லெக்ஸ் இன்னுமே கொஞ்சம் பெயினில் தான் இருக்குது. அதனால் இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
இந்த கிரிவலத்தையே மொத்தம் 4 செக்மெண்ட்டாக பிரிச்சுக்கலாம். அதில் முதலாவது ஃபஸ்ட்டு ஒரு 1 to 2 கிலோமீட்டருக்குள்ளே எல்லாமே கடைங்களாக இருந்துச்சு. எப்படா அதை விட்டு வெளியே வருவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாவது அடுத்த 5 கிலோமீட்டருக்கு ரோட்டோட 2 சைடுலுமே அழகான புளி மரங்கள்னால பச்சை பசேருன்னு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதை ரசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். மூணாவது 7-8 கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் முழு மலையை பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடைச்சிது. அந்த முழு மலையையுமே கண்கொட்டாத பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். ஃபைனலாக நாலாவது கடைசி 5 கிலோமீட்டர் உடல் வலியினால் சிவனை தவிர வேறு எதையும் நினைக்கவே முடியல. ஃபஸ்ட்டு 3 செக்மெண்ட்டு கண்ணுக்கு இதமாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த கடைசி 4வது செக்மெண்ட்டு அந்த கண்ணையும் தாண்டி மனசுக்கே இதமாக இருந்துச்சு.
ஆல்மோஸ்ட் கிரிவலம் முடிய போகுது. இன்னும் 1 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸ்டார்டிங் 8 to 9 kilometre ஈஸியாக இருந்துச்சு. ரோடெலாம் நல்லா மயமயன்னு போட்டிருந்ததுனால ஈஸியாக நடக்க முடிஞ்சுது. இப்போ கடைசி ஒரு 4 கிலோமீட்டர்ஸ் தான் ரோடெலாம் முள்ளு முள்ளாக குத்த ஆரம்பிச்சிடுச்சு.
ஃபைனலாக கிரிவலத்தை முடித்து கற்பூரத்தையும் ஏற்றியாச்சு. அதோடு சேர்த்து ராஜகோபுரத்துக்கு ஒரு பெரிய வணக்கத்தை வச்சுட்டு நான் இப்போ போயிட்டு அடுத்த மாதம் திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன். ஆனால் கிளம்பும்போது ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. அது வேற எதுவும் இல்லை, ரமண மகரிஷி ஆரம்பத்தில் வாழ்ந்த விருபாட்ச குகை தான் அது. ஸோ இப்போ நான் உங்களை அங்கே தான் கூட்டிகிட்டு போகிறேன். இந்த விருபாட்ச குகை அப்படியே அண்ணாமலையார் கோவிலுக்கு பின்னாடி ஒரு 1.5 கிலோமீட்டரில் இருக்குது. இங்கே இருந்து பார்த்தாவே அண்ணாமலையார் கோவில் கோபுரம் எல்லாம் கிளியராக தெரியுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே ரமண மகரிஷியை பற்றி ஆல்ரெடி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் கடைசியாக இருந்த அவரோட ஆசிரமத்துக்கு முன்னாடி 16 வருஷம் இந்த குகையில தான் இருந்தார். அவரை பற்றி இல்லை அவர் பண்ண விஷயங்களை பற்றிலாம் சொல்லணும்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. அவர் ஒரு யோகிக்கெல்லாம் யோகி. இப்படி அவரை புகழ்றதுக்கு நிறைய காரணம் இருந்தாலும் அவர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். நான் யார் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை அவர் அவர்கிட்டயே கேட்டுக்கிட்டு அதுக்கான பதிலும் அவரே கண்டுபிடிச்சார். அப்படி அதுக்கான பதிலை கண்டுபிடிச்ச உடனே அவர் உடனே ஞானமும் அடைஞ்சார். நான் கடவுளை பார்க்கணும், கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யார் வந்து கேட்டாலுமே அவர்கிட்ட இருந்து வர பதில் ஒன்றே ஒன்று தான். அது தன்னை அறியும் வழி ஒன்றே கடவுளை அடையும் வழி அப்படின்னு சொல்லுவார்.
நம்ம பார்க்க வந்த விருப்பாட்ச குகை இது இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போகணும். இந்த திருவண்ணாமலையில் நிறைய யோகிகள், சித்தர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருந்தாலும் நான் ஏன் ரமண மகரிஷியை மட்டும் பற்றி பேசுகிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலீஷில் ஹூ ஆம் ஐ அப்படின்னு ஒரு புக்கு படித்தேன். அப்போ எனக்கு தெரியாது அந்த புக்கை ரமண மகரிஷி தான் எழுதியிருக்காருன்னு. அப்போதைக்கு இருந்த என்னோட கெப்பாசிட்டிக்கு அந்த புக்கை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அதே புக்கை தமிழில் படிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ நான் இன்னும் அந்த புக்கை தமிழில் படித்து முடிக்கல. தமிழில் நான் யார் அப்படின்னு அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் புக்ஸ்லாம் இருக்குது. இந்த புக்கில் முழுக்க முழுக்க ரமண மகரிஷி செல்ஃப் ரியலைசேஷன்னா என்ன அப்படின்னு சொல்லியிருப்பார். நீங்கள் உங்களோட பர்சனல் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினச்சாலோ இல்லை ஆன்மீகத்தில் உங்களை நீங்கள் இன்வால்வ் பண்ணிக்கணும்னு நினச்சாலோ இந்த புக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுமார் அரை மணி நேரம் இந்த மலைப்பாதையிலே நடந்து வந்து விருப்பாட்ச குகையை அடைஞ்சாச்சு. இந்த மலையில் இப்போ ஏறி வந்தது கிரிவலம் போகாத வந்திருந்தேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருந்திருக்கும். இருந்தாலும் இந்த விருப்பாட்ச குகையை பார்க்கணுன்ற ஆர்வம் இருந்ததுனால அவ்வளோ கஷ்டமாக தெரியல. என்னதான் வெளியே இருந்து பார்க்கும்போது வீடு மாதிரி தெரிஞ்சாலும் இது உள்ளே போக போக தலை இடிக்கிற அளவுக்கு ஒரு பாதை இருந்துச்சு. அந்த பாதையை தாண்டி போனால் ஒரு சின்ன குகை இருந்துச்சு. அந்த குகையில் ஒரு 10 பேர் உட்காந்து தியானம் பண்ணுற அளவுக்கு இடம் இருந்துச்சு. அந்த குகைக்குள்ளே சுற்றி ஒரே இருட்டு, நடுவில் ஒரே ஒரு விளக்கு மட்டும் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. நான் உள்ளே போகும்போதே அங்கே ஆல்ரெடி ஒரு 10 பேர் தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காந்து மெடிடேட் பண்ணி உடனே கிளம்பியாச்சு. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போகணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் இப்போ கிளம்புனாதான் ஒரு 2 ஹவர்ஸாவது ரெஸ்ட் எடுத்துட்டு என்னோட 180 கிலோமீட்டர் சைக்கிளிங் ரைடை நான் திருவண்ணாமலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ ஃபைனலாக திருவண்ணாமலை வந்து கிரிவலம் பண்ணி இங்கே விருபாட்ச குகையும் பார்த்துட்டு வந்தாச்சு. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இந்த வீடியோவை போடுறதுக்குள்ளேயே நான் அடுத்த ஒரு தடவை திருவண்ணாமலை வந்து கிரிவலமும் பண்ணிட்டேன். இந்த பார்ட் 2 உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் பண்ணுற ஏதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா அதையும் மறக்காமல் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் என்னை வேற ஒரு நல்ல கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். And finally thank you very much and stay waited for part 3.